Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tenth geography lesson ஒன்று, இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதனுடைய கண்டினியூஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். Already part one video upload பண்ணிட்டேன். ஸோ யாராவது அதை பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்னை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தீபகற்ப பீடபூமிகள் இதனுடைய பரப்பளவுன்னு எடுத்துட்டோம்னா பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். நான் ஷார்ட் ஃபார்மாக எழுதியிருக்கேன். சதுர கிலோமீட்டர்னு புதுசாக படிக்கிறவங்க ஃபுல்லாகவே நீங்கள் எழுதிங்க. அதுக்கப்புறம் போக போக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்மில் எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். குன்றுகள், பீடபூமி, பள்ளத்தாக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமியில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் மட்டத்திலிருந்து இதனுடைய உயரம் அறுநூறு மீட்டர். உயர்ந்த சிகரம், அதாவது இந்த தீபகற்ப பீடபூமியிலேயே உயரமான சிகரம் எதுன்னா ஆனைமுடி தான். இதனுடைய உயரம் வந்து இருபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சரிந்துள்ளது. தென்பகுதியை தக்கான பீடபூமி என்றும் அழைப்பார்கள். இதனுடைய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா முக்கோண வடிவம். ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, நோட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி தயவுசெய்து உங்ககிட்ட ஸ்கூல் புக் இருக்கும். அப்படி ஸ்கூல் புக் இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்லேயே போயிட்டு டவுன்லோட் பண்ணிங்க. அந்த லெசனை ஃபஸ்ட்டு ஒரு one or two times read பண்ணிவிடுங்க. முதல் தடவை படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். But two or three times நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நோட்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். எடுத்த உடனேயே நீங்கள் என்னோடய நோட்ஸை நீங்கள் காப்பி பண்ணி படிச்சிங்கன்னா கொஞ்சம் புரியாது. ஏன்னா நான் எல்லாமே ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் சென்டென்ஸோடு படிச்சுட்டு அதில் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்னுடைய நோட்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே பார்ட் ஒன் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதோட கண்டினியூ பண்ணி இதை எழுத ஆரம்பிச்சிருங்க. எடுத்த உடனே பார்ட் டூவை மட்டும் எழுதிடாதீங்க. வீடியோவை ஃபுல்லாக லிசன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அன்னன்னைக்கு அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துருங்க. முன்னாடியே முன்னாடியே கிடையாது, நான் எல்லா வீடியோவுமே இது தான் சொல்லுவேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக நோட்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே நோட்டில் தயவுசெய்து எல்லா சிலபஸையும், அதாவது எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணுற மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு நோட்டு வரைக்கும் வாங்கி வச்சுங்க. தமிழுக்கு தனி நோட்டு, அதே மாதிரி மேக்ஸு, சயின்ஸு, சயின்ஸுன்னு எடுத்துட்டோம்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு ஒரு நோட்டு வச்சுங்க, பாட்னி ஜுவாலஜிக்கு ஒரு நோட்டு, அதுக்கப்புறம் I N M, polity, geography, economics, current affairs, இந்த மாதிரி எல்லா நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து நோட்டு தனித்தனியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல் தடவை நோட்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எழுதுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். பட் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நோட்ஸாக எடுத்துட்டோம்னா எக்ஸாம் அப்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்பொழுதுமே நோட்ஸ் எடுக்கும் போது தயவுசெய்து லெசன் நம்பர் புக்கு இருந்ததுன்னா புக்கோடைய பேஜ் நம்பரையும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுங்க. லெசன் டைட்டிலை மட்டும் எழுதினா பத்தாது, அந்த லெசன் ஸ்கூல் புக்கில் எந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணிங்க. நோட்ஸ் எடுக்கும் போது டபுள் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்பர்ஸ்க்கு ஒரு பென்னும் அதே மாதிரி தியரிட்டிக்கல் பார்ட்டுக்கு இன்னொரு கலரும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும் போதே டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். இப்போது என்னோட இந்த நோட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி மற்ற கண்டென்ட் எல்லாத்துக்கும் பிளாக் யூஸ் பண்ணியிருப்பேன். ரெண்டு கலர் வந்து ரொம்பவே எனஃப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் அப்படி எடுக்கும் போது உங்களுக்கு நோட்டை பார்க்கும்போதும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், படிக்கிறதுக்கும் நமக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட இதை வந்து நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள். ஆக்சுவலாக ஸ்கூல் புக்கில் என்னென்ன ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நான் வந்து மேக்ஸிமம் எழுதியிருப்பேன், எதையுமே மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நீங்கள் சப்போஸ் படிக்கும் போது எதனால் உங்களை புக்கை படிச்சுட்டு நீங்கள் நோட்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, எனக்கு வந்து ஃபெமிலியராக தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் வந்து நோட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணாமல் கூட இருந்திருப்பேன். அந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக தோணும் போது நோட்டில் நீங்கள் மிஸ் ஆகுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதையும் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து நான் மெயினாக வந்து புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோட்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறது. திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன், தீபகற்ப பீடபூமிகள் இந்த டைட்டில் தான் இன்றைக்கியான வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய பரப்பளவுன்னு எடுத்துட்டோம்னா பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். இந்த தீபகற்ப பீடபூமியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன அடங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றுகள், பீடபூமி, பள்ளத்தாக்கு, இது எல்லாமே சேர்ந்தது தான் தீபகற்ப பீடபூமின்னு சொல்கிறாங்க. கடல் மட்டத்திலிருந்து இதனுடைய உயரம்னு எடுத்துட்டோம்னா அறுநூறு மீட்டர். இந்த தீபகற்ப பீடபூமியில மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆனைமுடி தான். இதனுடைய ஹைட் வந்து இருபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சரிந்துள்ளது. தென்பகுதியை தக்கான பீடபூமி என்றும் அழைப்பார்கள். அதாவது தக்கான பீடபூமிக்கு இன்னொரு பேர் என்ன? தென்பகுதி. தென்பகுதியை வந்து தக்கான பீடபூமின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ எப்படி கேட்டாலும் நம்ம வந்து அந்த கொஷினை அடிக்கிற அளவுக்கு நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். இந்த தக்கான பீடபூமியோட ஷேப் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுவது தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். முதல்ல என்ன பண்ணுங்க, நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ரஃப்பாக ஒரு மேப் மாதிரி போட்டுங்க. ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத், தமிழில் வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு போட்டுட்டு நீங்கள் ரஃப்பாக இதில் என்ன படிக்கிறோமோ அதை டயக்ராமேட்டிக்காக போட்டு படித்தோம்னா நமக்கு என்றைக்குமே மறக்கவே மறக்காது.
இதனுடைய வடபகுதி என்ன சொல்கிறாங்கன்னா சயாத்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. கொடைக்கானல் பழனி மலையில் உள்ளது தான் கொடைக்கானல். ஆனைமுடி சிகரமும் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அமைந்திருக்குது. திரும்பவும் சொல்லிடுறேன், மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்பது மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுவது. இதனுடைய வடபகுதியை வந்து சயாத்ரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பழனி மலையில் அமைந்திருக்கக்கூடியது தான் கொடைக்கானல். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இன்னொரு சிகரம் வந்து ஆனைமுடி சிகரம். இதனுடைய உயரம் என்ன பார்த்தோம், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர், அதாவது உயரமான சிகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அல்லது பூர்வாத்ரி. ஷயாத்ரின்னு எதை சொல்லுவாங்க? மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய வடபகுதியை ஷயாத்ரின்னு சொல்லுவாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையை வந்து பூர்வாத்ரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தென்மேற்குலேருந்து வடகிழக்கு நோக்கி செல்வது தான் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். அதாவது தென்மேற்கு பகுதியிலிருந்து வடகிழக்கு நோக்கி செல்லக்கூடிய பகுதியை தான் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய இடம்தான் நீலகிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டாக. ஸோ தயவுசெய்து எந்த ஒரு பாயிண்ட்டையுமே மிஸ் பண்ணாமல் நோட்ஸ் எடுங்க. தொடர்ச்சியான மலைகள் கிடையாது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக ரேஞ்சஸ் இருக்காது, மலைகள் அங்கங்கே ஸ்டாப் ஆகி வந்திருக்கும். பட் மேற்கு தொடர்ச்சி மலைகள்னு எடுத்துட்டோம்னா தொடர்ச்சியான மலைகளை கொண்டது தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் தொடர்ச்சியான மலைகள் இருக்காது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடற்கரை சமவெளிகள். கடற்கரை சமவெளிகளை ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க. மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது மேற்கு கடற்கரை சமவெளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில் இதனுடைய அகலம் எவ்வளோன்னு எடுத்துட்டோம்னா பத்து கிலோமீட்டர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் இந்த மேற்கு கடற்கரை சமவெளியோட அகலம் இருக்குது. இதில் மணற்குன்றுகள், கடற்கரை மணற்குன்று, கழிமுகம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரை சமவெளியில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கனரா கடற்கரை இதனுடைய அகலம் இருபதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வரை. மலபார் கடற்கரை ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம். திரும்பவும் பார்த்தலாம், கடற்கரை சமவெளிகளில் ரெண்டு பார்த்தோம். மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளின்னு எடுத்துட்டோம்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில் அமைந்தது தான் இந்த சமவெளி. இதனுடைய அகலம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் வரை. இந்த மேற்கு கடற்கரை சமவெளியில் என்னென்னங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மணற்குன்றுகள், கடற்கரை மணற்குன்று, கழிமுகங்கள் அமைந்திருக்குது. கனரா கடற்கரை, மலபார் கடற்கரை இந்த ரெண்டு கடற்கரையும் மேற்கு கடற்கரை சமவெளியில் அமைந்துள்ள கடற்கரைகள். கனரா கடற்கரையோட அகலம் வந்து இருபதுலேருந்து நூறு கிலோமீட்டர். மலபார் கடற்கரையோடைய நீளம் வந்து ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம்.
ஸோ அடுத்து கிழக்கு கடற்கரை சமவெளிகள். கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் இடையில் அமைந்தது தான் கிழக்கு கடற்கரை. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதை விட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டயக்ராமாக போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பார்த்த கண்டென்ட்டை நீங்கள் ரஃபாக அதில் நோட் பண்ணிங்க, அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனக்கு இது கொஞ்சம் ஃபெமிலியராக தெரிஞ்ச விஷயங்கிறதுனால நான் அந்த மாதிரி பண்ணலை. பட் புதுசாக படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனோட படிச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. கரெக்டாக நீங்கள் என்ன ட்ரா பண்ணீங்களோ அது வந்து உங்களோட மைண்டில் ஈஸியாக செட் ஆகிடும். எப்பொழுதுமே நம்ம தியரிட்டிக்காக படிக்கிறதை விட ஒரு டயக்ராமேட்டிக்காக நம்ம போட்டு படிக்கும்போது அது என்றைக்குமே, அதாவது பிக்சரைசேஷன் பண்ணி படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி படிச்சிங்கன்னா நமக்கு மறக்கவே மறக்காது. ஆறுகளின் படிவுகளால் உருவானது தான் கிழக்கு கடற்கரை சமவெளிகள். வட சர்க்கார் பகுதி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாநதி மற்றும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் வட சர்க்கார் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. சோழமண்டல கடற்கரை கிருஷ்ணா மற்றும் காவிரிக்கு இடைப்பட்ட பகுதி தான் சோழமண்டல கடற்கரை. இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு டயக்ராம் போட்டுங்க. கிழக்கு கடற்கரை சமவெளியை ரைட் சைடில் ரஃபாக போட்டுட்டு வட சர்க்கார் பகுதியை மார்க் பண்ணிங்க. அதாவது மகாநதி எங்கே ஓடுது அந்த மகாநதியை மார்க் பண்ணிங்க. அதேமாரி கிருஷ்ணா நதியை மார்க் பண்ணிங்க. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வட சர்க்காருன்னு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுங்க, மகாநதியை மார்க் பண்ணிட்டு கிருஷ்ணா நதியை மார்க் பண்ணிட்டு இடையில இருக்கக்கூடிய இன்பிட்வீன் அந்த பிளேஸ் தான் வந்து வட சர்க்கார்னு நீங்கள் வந்து ஒரு டயக்ராமாக போட்டு வச்சிட்டிங்கன்னா மறக்காது. அதே மாதிரி கிருஷ்ணா நதிக்கும் காவிரி நதிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் சோழமண்டல கடற்கரைன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கிருஷ்ணா எங்கே இருக்குது, காவிரி எங்கே இருக்குன்னு ரஃபாக ரிவரை மார்க் பண்ணிட்டு அதுக்கு நடுவில் சோழமண்டலத்தை மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஏன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிவர்ஸை வந்து க்ரானாலஜிக்கல் ஆர்டரில் நம்மளை மார்க் பண்ண சொல்லியிருப்பாங்க. வெறும் டயக்ராம் கொடுத்துருப்பாங்க, ரிவர்ஸை கொடுத்துருப்பாங்க, இதை ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இது வந்து எந்தெந்த நதி முன்னாடி இருக்குது பின்னாடி இருக்குது அந்த மாதிரி நம்மளை அரேஞ்ச் பண்ண சொல்லி கூட கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம படிக்கும் போதே நம்ம ரஃபாக ஃபிகர் மார்க் பண்ணி ரிவர்ஸ் எங்கே இருக்குது, என்னென்ன பிளேசஸ் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்படி அவங்க கொஷின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்ததாக இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரின்னு எடுத்துக்கிட்டோன்னா சிலிக்கா ஏரி. கோதாவரி மற்றும் கிருஷ்ணா ஆற்றுக்கு இடையே உள்ள ஏரி கொல்லேறு ஏரி. தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா எல்லையில் உள்ள ஏரி பழவேற்காடு ஏரி அல்லது புலிகாட் ஏரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. திரும்பவும் நான் ஒரு தடவை ஓரலாக ரீகால் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் எத்தனை தடவை கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். நம்ம என்ன தான் உக்காந்தி வரி வரியாக படித்தாலும் ஒருத்தவங்க சொல்லி நம்ம அதை காதால் கேட்கும் போது அது ரொம்பவே எளிமையாக புரியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், தீபகற்ப பீடபூமிகள் பார்த்தோம். அதனுடைய பரப்பளவுன்னு எடுத்துட்டோம்னா பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர். இதில் அமைந்திருக்கக்கூடியதான் குன்றுகள், பீடபூமி, பள்ளத்தாக்கு. கடல் மட்டத்திலிருந்து இந்த தீபகற்ப பீடபூமிகளுடைய உயரம்னு எடுத்துட்டோம்னா அறுநூறு மீட்டர். தீபகற்ப பீடபூமியிலே உயரமான சிகரம் வந்து ஆனைமுடி சிகரம் தான். இதனுடைய உயரம் இருபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சரிந்துள்ளது.
தென்பகுதியை தக்கான பீடபூமி என்றும் அழைப்பார்கள். இதனுடைய வடிவம்னு எடுத்துட்டோம்னா முக்கோண வடிவம். ஸோ ஃபஸ்ட்டு அதில் என்ன பார்த்தோம், அந்த தீபகற்ப பீடபூமியிலே ரெண்டு மலைகள் இருக்குன்னு பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலைகள். நாலே நாலு பாயிண்ட்டு தான். மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுவதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதனுடைய வடபகுதியை வந்து சயாத்ரின்னு சொல்லுவாங்க. பழனி மலையில் அமைந்திருக்கக்கூடியதான் கொடைக்கானல். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிகரம் தான் ஆனைமுடி சிகரம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஆனைமுடி சிகரம் தான் உயர்ந்த சிகரம்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய உயரம் என்ன, இருபத்தி ஆறு தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர். ஸோ ரெண்டாவது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள். கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இன்னொரு பேர் என்ன, பூர்வாத்ரி. தென்மேற்குலேருந்து வடகிழக்கு நோக்கி செல்லக்கூடியதான் இந்த மலைகள். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இணையும் இடம்தான் நீலகிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான மலைகள் கிடையாது. பட் மேற்கு தொடர்ச்சி மலை என்ன சொல்லியிருக்கேன், அதில் கண்டினியூஸான மலைகள் இருக்கும். அதாவது எந்த இடத்துலையும் பிரேக் டவுன் ஆகாமல் கண்டினியூஸாக போயிட்டே இருக்கிறது தான் மேற்கு தொடர்ச்சி மலைகள். பட் கிழக்கு தொடர்ச்சி மலைகளை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக மலைகள் இருக்காது, அங்கங்கே பிரேக் ஆகி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்த்தோம், கடற்கரை சமவெளிகள். இதில் ரெண்டு பார்த்தோம், கிழக்கு கடற்கரை சமவெளி, மேற்கு கடற்கரை சமவெளி. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மேற்கு கடற்கரை சமவெளி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில் உள்ளதுதான் இந்த சமவெளி. இதனுடைய அகலம் வந்து பத்து கிலோமீட்டர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் வரை. இதில் காணக்கூடியதான் மணற்குன்றுகள், கடற்கரை மணற்குன்று, களிமுகம்னு சொல்லியிருக்காங்க. கனரா கடற்கரை, மலபார் கடற்கரை இது ரெண்டுமே எங்கே இருக்கு, மேற்கு கடற்கரையில் இருக்கு. கனரா கடற்கரையோட அகலம் வந்து இருபதுலேருந்து நூறு கிலோமீட்டர் வரை, மலபார் வந்து ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம். ஸோ ரெண்டாவது நம்ம பார்த்தது கிழக்கு கடற்கரை சமவெளிகள். இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. ஆறுகளின் படிவுகளால் உருவானதுதான் கிழக்கு கடற்கரை சமவெளி. இதுல ரெண்டு முக்கியமான பகுதி பார்த்தோம், வட சர்க்கார் பகுதி ஒன்று, சோழமண்டல கடற்கரை ஒன்று. வட சர்க்கார் பகுதிங்கிறது எங்க அமைந்திருக்கு, மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் வட சர்க்கார்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிருஷ்ணாவுக்கும் காவிரிக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் சோழமண்டல கடற்கரைன்னு சொல்றாங்க. அடுத்து மூணு பாயிண்ட் பார்த்தோம். இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலிக்கா ஏரி. கோதாவரி மற்றும் கிருஷ்ணா ஆற்றுக்கு இடையே உள்ள ஏரி தான் கொல்லேறு ஏரி. தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா எல்லையில் உள்ள ஏரி வந்து பழவேற்காடு ஏரி. இதற்கு இன்னொரு பேர் வந்து புலிகாட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்த ஹெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தீவுகள். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய தீவுகள்னு எடுத்துட்டோம்னா அந்தமான் மற்றும் லட்சத்தீவுகள். ஓகேவா? இந்த அந்தமான் எங்கே இருக்குன்னா வங்காள விரிகுடால இருக்கு. லட்சத்தீவுன்னு எடுத்துட்டோம்னா அரபிக்கடலில் இருக்கக்கூடியது. அந்தமான் நிக்கோபார்ல இருக்கக்கூடிய தீவு கூட்டங்களின் எண்ணிக்கை ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. லட்சத்தீவில் இருக்கக்கூடிய தீவுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு தீவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபாரன் தீவு. இது இந்த தீவு எந்த இடத்துல அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமான்ல இருக்கக்கூடியதான் இந்த ஃபாரன் தீவு.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது அந்தமான் நிக்கோபார். அந்தமான் நிக்கோபார் எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கோம், வங்காள விரிகுடாவில் இருக்குது. இதில் மொத்தமாக தீவுகளின் எண்ணிக்கை ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதனுடைய பரப்பளவு வந்து எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது சதுர கிலோமீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவுகள் இருக்குது. தென்பகுதி தீவு, வடபகுதி தீவுன்னு ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இந்த தென்பகுதி தீவை வந்து நிக்கோபார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வடபகுதி தீவு அமைந்துள்ளது அந்தமான். அந்தமான் நிக்கோபாருடைய கேபிட்டல் வந்து போர்ட் பிளேர். டென் டிகிரி கால்வாயில் பிரிவது அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவிலிருந்து பிரிப்பது. அதாவது அந்தமான் தீவு கூட்டங்களிலிருந்து நிக்கோபார் தீவிலிருந்து பிரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து டிகிரி கால்வாய் தான் இது ரெண்டுத்தையுமே செப்பரேட் பண்ணுது. நிக்கோபாரின் தென்கோடி முனை எதுன்னு கேட்டாங்கன்னா இந்திரா முனை அல்லது இந்திரா பாயிண்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததா லட்சத்தீவுகள். முருகை பாறைகளால் ஆனது தான் லட்சத்தீவுகள். லட்சத்தீவு எங்கே இருக்குது? அரபிக்கடலில் இருக்குது. தீவு கூட்டங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. பரப்பளவு முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். இதனுடைய கேபிட்டல் வந்து கவராட்டி. எட்டு டிகிரி கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது. பிட்தீவு அப்படிங்கிறது என்னன்னா பறவைகளுடைய சரணாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் வசிக்காத இடம் எதுனா இந்த பிட்தீவு தான். ஒன்லி பறவைகள் மட்டும்தான் இருக்குமா. ஸோ பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. லட்சத்தீவு மினிக்காய் மற்றும் அமினித்தீவு கூட்டங்கள், அதாவது இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான தீவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு லட்சத்தீவுகள் ஆனது. அதாவது இந்த மூணு தீவு இணைந்தது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல லட்சத்தீவு அப்படின்னு உருவானுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ திரும்பவும் ஒரு தடவை இந்த தீவுகள் டாபிக் பார்ப்போம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லெசனுக்கான நோட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. தீவுகள் பார்த்தோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய தீவுகள் வந்து அந்தமான் மற்றும் லட்சத்தீவுகள். அந்தமான் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடாவில் இருக்குது. இதில் மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவுகள் இருக்குது. லட்சத்தீவுன்னு எடுத்துட்டோம்னா அரபிக்கடலில் இருக்கக்கூடியதான் லட்சத்தீவு. இதில் வந்து இருபத்தி ஏழு தீவுகள் இருக்குது. இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்தமானில் இருக்கக்கூடிய ஃபாரன் தீவு தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அந்தமான் நிக்கோபார். இதனுடைய பரப்பளவு வந்து எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர். இரண்டு பிரிவுகள் இதில் இருக்கு. தென்பகுதி தீவு, வடபகுதி தீவு. தென்பகுதி தீவு என்பது நிக்கோபார், அந்தமான் வந்து வடபகுதி தீவில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தமான் நிக்கோபாருடைய கேபிட்டல் வந்து போர்ட் பிளேர். அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவிலிருந்து பிரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து டிகிரி கால்வாய் தான் பிரிக்குது. ஸோ இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டு. இந்த டிகிரிஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எங்கேயாவது வருஷங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கணும். எது மிக உயரமான சிகரம், அதனுடைய உயரம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, நீளம் எவ்வளோ, ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸில் வரக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்பவே முக்கியம். ஸோ அந்தமானில் இருக்கக்கூடிய தீவுகளின் எண்ணிக்கை என்ன? ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. லட்சத்தீவில் இருக்கக்கூடியது இருபத்தி ஏழு தீவுகள் மொத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒரே செயல்படும் இந்தியாவில் செயல்படும் ஒரே எரிமலை எதுனா ஃபேரன் தீவு தான். அந்த ஃபேரன் தீவு என்பது இருக்கக்கூடிய இடம் அந்தமான்.
ஸோ அந்தமானுடைய கேபிட்டல் வந்து போர்ட் பிளேர். அந்தமான் தீவு கூட்டங்களை வந்து நிக்கோபார்லேருந்து பிரிக்கக்கூடியது டென் டிகிரி கால்வாய். நிக்கோபாரின் தென்கோடி முனை வந்து இந்திரா முனை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து லட்சத்தீவுகள் முருகை பாறைகளால் ஆனது. இதனுடைய பரப்பளவு முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். லட்சத்தீவோடைய கேபிட்டல் வந்து கவராட்டி. எட்டு டிகிரி கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது. பிட்தீவு என்பது பறவைகள் சரணாலயம். இந்த பிட்தீவில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வசிக்க முடியாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிட்தீவு தான். லட்சத்தீவு, மினிக்காய் மற்றும் அமினி தீவு கூட்டங்கள், இந்த மூணு தீவு கூட்டங்களை இணைத்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல லட்சத்தீவுகள் அப்படின்னு உருவானுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் ஒன்னுக்கான பார்ட் டூ வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.